தாய் வீரக்கண்டி பத்திரம் அதே
அதே தான்
மாலை எடுங்கப்பா. பெரிய மாலை எடுப்பா, பெரிய மாலை எடுப்பா,
தள்ளி விட்றாங்கடா.
பெரிய மாலை எடுடா. கேதுவா, பெரிய மாலை ஏறா.
மாலை இல்லாம தெரியாது. 1000 ரூபாடா.
சரி விடு விடு வா,
விடு விடு வா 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 கேப்பலா.
முடிஞ்சு போச்சு விடு.
தாய் வீரக்கண்டி பத்திரம் அதே
ஏய், இது வரமாட்டேங்குதா ரேட்டு? இல்லை
துரிதத்தில நாடி துரிதத்தில நாடி கோபாலங்கருள் கொண்டே தாய் வீரக்கண்டி பத்திரம்
அவன் போட்டா உங்க மேலே காசு வைக்க அதெல்லாம் முட்டாள் போல.
குமாரங்கருள் கொண்டே
இது அறிவாளி போல.
தாய் பரதம் முடிக்கும்
ஒரே
ஆரணி கடவுள் பாதம் அனிதினம் அரவாசில் அரணி கடவுள் பாதம் அனிதினம் அரவாசில் அனிதினம் அரவாசில் இவன் அட்டத்தை கிளம்
என் காதி போல.
அட்டத்தை
காதி காதி.
மச்சான பாத்தீங்களா? மச்சான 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 பாத்தீங்களா? இந்த மலவாழ தோப்புக்குள்ள குயிலாக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லும் வந்தார காணலியே, அவர் வந்தார காணலி.
மச்சான பாத்தீங்களா? மலமான தப்புக்குள்ள குயிலாக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு. வந்தார காணலையே, அவர் வந்தார காணலையே.
மயிலாடு பேச்சு கவியாசாக வரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, நீங்க பார்த்தாக்கா சொல்லுங்களே.
தமிழக்கம் எதிர்நோக்கம் பிடநோக்கம்.
வாங்க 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 வாங்க. ஆ, சபை நோக்கம், எதிர்நோக்கம், பிறர் நோக்கம்.
என்னடா
பின்ன பின்ன
பிடநோக்கம்?
ஆ
என்ன நோக்கம்?
கோய்தா கோய்தா.
ஆ, ஒம்மா இழுத்து போனா கோயிங்க அங்க சிமெண்ட் ரோட்டில். கண்ணு
நான் என்ன சொல்றேன், அவன் என்னம்மா செய்யறான் பார்.
பின்ன பின்ன
நான் தான் ஊமா.
சபநோக்கம் என்ன?
அப்பா அட ஓய் மாமா.
திங்கிட்டான் திங்கிட்டான், சிவப்பு கலரு திங்கிட்டான், பச்சை கலரு திங்கிட்டான், மஞ்சள் கலரு திங்கிட்டான்.
திங்கிட்டான் திங்கிட்டான் திங்கிட்டான், ஒக்கால புடிச்சுக்கிட்டு பொங்கிட்டான்.
அரோகரா
அரோகரா.
யோ இரு யோ படு சுத்த போட்டு தீ தீ தரல
ஓ ஓ,
வலிக்காத.
வலிக்காதியா?
என்ன நாய் சூத்துல நாய் ஊசியா நின்று சூத்த போட்டு தீர்த்த சொல்றேன். ஏன்டா தேவடியா மோனே, ஏன்டா என் தாலி அத்து கட்டிக்கிறீங்க?
அமைச்சர்களே,
மயிரில் இருக்காங்க அமைச்சர்கள்.
ஐயா
ஐயா வரவெல்லாம் என்கிட்ட தாண்டா சில்லு விளையாட்டு கத்துக்கிறாங்க.
ஆ,
உள்ள கொத்தா கழிச்சு சாப்பிடுறது, கால் சட்டை கீழே காய்ச்சி போகுது.
இதுதான் கைட்டு வீட்டுல வச்சுட்டு வாங்க. நான்
அமைச்சர்களே, ஒளிபரக்கும் கண்ணினாலே நம்மையே உற்று நோக்கி பார்க்கும் அளவிலே வந்திருக்கும்படியான மன்னன் எந்நாட்டு வேந்தன் எந்நாட்டு அரசன் யாருக்கு பிள்ளை விளக்கம் நன்றாக புரிகிறதோ?
ஐயா அளவில் மன்னன் அரசன் பிள்ளை. அப்படி தெரியும். அதுக்கு நாங்க இருக்கேன். அப்படியே எனக்கு தெரியாது யாருக்கு.
ஆளை தெரிஞ்சாடா
நீ தான் காப்பாங்குளத்து ராயர்னு எனக்கு நல்லா தெரியும்.
அவனுக்கு என்ன வேலைங்க?
பாரு பையன்.
யார் அவன்?
நான் என்ன சொல்ல போறேன்?
அவன் யாரோ
அண்ணாமலை கண்ணாமலை
டைம்
அண்ணாமலை அண்ணாமலை உக்காலுக்கு ரெண்டு
அடி சேருப்பாரு.
கம்மியாச்சு. நாங்க அடிச்ச அடியில கண்ணு மூஞ்செல்லாம் மின்னல் பறக்குது எனக்கு.
மிச்ச பேர்களாம் அஞ்சாறு தொங்குதா?
கம்மியாச்சு. பாட்டா கிளம்புது உனக்கு பாட்டு.
ஆள தெரியுதோ?
ஆள தெரியாதுங்க.
யா
இங்க இருந்து பார்த்தா குழா கூட தெரியாது.
யா எதுக்கு?
பஸ் ஏறி போகணும், இங்க பெண்ணடம் போகணும், ஆளை பார்க்கறதுக்கு.
யா அப்புறம்
அப்புறம் அரியலூர் போகணும், இங்க செவல போகணும், இங்க புண்ணியம் பார்க்க போகணும்.
ஆ
முண்டியும் பாக்க முண்டியும் பாக்க முண்டியும் பாக்க.
புண்ணியம் பார்க்க போகணும்.
நீ வேற
சரி போ.
யோ ஏயா அந்த அதான் அடிக்கிற மாதிரி தெரியல, ஒரு களி கட்டி தொங்க விட்டானே எதிர்க்கா?
முண்டியம்பாக்கம்.
கைது கட்டிக்கோங்க.
ஆ
தேவடி அம்மாவனே, இருக்கிற நீட்டுக்காக தான் வீட்டுல சண்டை வருங்க. கையை கட்டி நீட்டா போனா விடுவாங்களா? சரி கம்மியாச்சு போயா. ஓ
என்ன ஊருது?
இதாங்க வானாம்பத்து.
வானாம்பாட்டு கிராமத்துல நான் என்னமோ விவசாயம் பண்ணி கரும்பு வெட்டி லாரியில ஏத்தி வச்சுக்கிட்டு ஆலைக்கு வழிகாட்ட மாதிரியும் நீ எனக்கு ரூட்டு சொல்ற மாதிரியும் அங்க போகணும் இங்க போகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க, ஆழ தெரிஞ்சான்னு.
அது கிடையாது.
ஆ
அணிந்து வந்திருக்க முடியாது. என்ன ஆள தெரியுதா?
அப்படி கேட்டீங்களா? ஏங்க எனக்கு நல்லா தெரியுது, இங்க இருக்கிறவங்க எல்லாம் யோசனை பண்றாங்க.
ஆஹா,
ஆனா நான் சொல்லுவோம் பேர, மன்னன் இல்லாத இடத்துல மன்னனுடைய புகழ பேசணும்.
உண்மைதான்.
அதனாலதான் நான் உன் பேரை சொல்றேன்.
ஆ
நீ நீட்டாத.
எதை செஞ்சாலும் சரி,
தூக்குறா
அந்த அரை கையை என்கிட்ட காட்டாத.
ஐயா பொதுவாக என் மனசு தங்க,
தராதா?
ஓ யோமனத்து தங்க என் கோபத்தை அழுத்து விட்டா தொங்கும்.
பொதுவாக போயா
மாதா பாடுற பாட்டு எவத்த தொங்குது.
நான் படுற பாடு என்ன?
இப்ப நான் படுற பாடு என்ன?
வாங்கி வை.
காலையில போய்
இதுக்கெல்லாம் व्यசனப்படாத நீ.
ஏயா யோ
அடுப்புல சாணி புண்டையை போட்டு ஒத்து கொடுக்குறேன்.
தாய் தாய் சாணி உண்டி, அதுக்கெல்லாம் நீ व्यசனப்படாத.
யா
வாங்கி வை. வீட்டுக்கு போனா பசங்க கையை பார்க்கும், ஆளுக்கு ரெண்டு கொடுக்கலாம்.
ஆ ஏயா
ஏய் கருத்துரா, நீ மூக்க சொல்றான்
ஆ
ஆ யோ ஆ அவன் அடிப்பான்.
பூரா முளைய உனக்கு மூக்கால கொண்டு கம்மியாச்சு. அடியை வாங்கிட்டு போய் புள்ளிகளுக்கு ஆளுக்கு ரெண்டு எடுத்து கொடுக்குறேன்.
என்ன இப்படி செய்து போயா?
நல்ல திங்கிற பண்றோம்டா.
ஏண்ணா இப்படி செய்யா?
எப்படி?
ஒரு கந்து துணி மண்ணிட்டு கந்து துணி எடுத்து போய் மண்ணை சுற்றிட்டு வத்துச்சு கிச்சு வையா, வத்துச்சு கிச்சு வச்சா
ஆ ஓ அது அதே நசுங்கி போனாலும் நான் உயிரோட இருப்பேனாடா?
ஏ பையா, கனகவத்த சந்திரம் இருக்கிறது.
ஐயா ஆ
56 தேசத்திலே சிறப்பத்திக்கும் நாடு என்னுடைய நாடு டெல்லி அஸ்தினாபுரம்.
ஆ நாடு ஆ அப்பா டெல்லி அத்திரவாரம்.
ஆமாம், அதில் இருக்க முடியாது.
ஆஹா ஆ ஆ எப்பா மூணு அப்பாவா?
என் தந்தையோ மூணு பேர், மூணப்பா எனக்கு.
ஆ
எப்பா உம்மா சம்தாட்டு இருக்குடா சாமி. ஏது ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஆச்சு மண்டே உடச்சு பாருங்களா.
யோசிச்சியா?
சரி சிவமா.
திருப்பதி திருப்பதி முருகனுக்கு, திருப்பதி முருகனுக்கு அரோகரா.
ஓ திருப்பதியா முருகன் இருக்கான். ஏன்டா ரேடியாவுக்கு போனவன சாமி பேரைய குடி சோறு ஆக்கி விட்டான்டா. ஐயா ஐயா,
டெல்லி அஸ்தினாபுரம் என்ன நாடு?
முருகன் இல்லைங்க.
நான் உள்ள போய் கால் சட்டை போட்டு வரட்டாங்க.
நீதி தவறாமல செங்கோ செலுத்து வரும்படி எங்க அப்பா 3 பேர்.
ஏன் சட்டி போடுறா? சட்டி போடலையா?
ஆஹா
நான் 3 பேர் எங்க அப்பான்னா நீ என்னமோ சொல்றீங்க.
ஆ உம்மா சம்தாட்டு இருக்கு என்ன?
எதுக்கு?
ஒருத்தன் ஒருத்தன் மூணு பொண்டாட்டி கட்டிக்கிட்டு தான் அர்த்தமா குடும்பம் பண்றான். ஆனா ஒரே பொண்டாட்டி மூணு ஆளை எப்படி சமாளிக்கிறான்னு பாக்குறேன்.
அடிக்கிறான்னா வருத்தப்படுறீங்க.
பாவம் அடி ஏங்க பாவம் வேணாம், அடிக்க வேணாங்க, சீரா அடிக்காதீங்க. பாவம் சீரா அடிக்காதீங்க பாவம்.
சீரா அடிக்காதீங்க, கோடாலி எடுத்தாந்து போட்டு போலங்க. ஏண்டா
ஏங்க பாவமா இருக்குங்க, ஒரு கை இல்லைங்க அவருக்கு பாவங்க.
பாவம் பார்த்தா சாச்சி எடுத்து கொடுக்குறா. ஏண்டா உட்கார ஓழி
இந்தாங்க சீரா அடிக்காதீங்க, இந்தாங்க சீரா அடிக்காதீங்க பாவங்க.
அமைச்சர்களே, எங்க அப்பா 3 பேர் சொன்ன பெரியப்பா, எங்க அப்பா, சித்தப்பா.
நேருக்குங்க. ஆ ஆ எப்பா பூரா வங்காளி வா, பங்காளி
பங்காளி
பங்காளி பங்காளி பங்காளி பங்காளி.
வா, பங்காளி வா.
பெரியப்பா இருக்கும்படியான திருநாட்டு சக்கரவர்த்தி.
ஆ ஆ
எங்க அப்பா பாண்டுமகாராஜன், சித்தப்பா எதிராழ்வார்.
ஆஹா. ஏய்
ஆ
3 அப்பா
மூணு அப்பா.
ஆமா.
அப்படியா?
ஆ
அப்படி திருநாட்டு சக்கரவர்த்தி காந்தாரிய மணந்து 100 ஆண்கள் ஒரு பெண்ணும் பெற்றார்.
ஆ ஆ எப்பா இந்த ரெண்டு பேரும் எல்லாம் குடும்பம் ஒத்துமையா பண்ணாங்களா?
எதுக்கு?
அம்மா புள்ளியோ என்னன்றா வந்திருக்கோம்.
ஏ செல்வ செருக்கு,
செல்வ செருப்பா இதெல்லாம் செருக்கு.
செருக்கு. என் தந்தை பாண்டுமகாராஜன் குந்தி மாத்ராதேவ இருபெண்ணை மறந்து 5 பஞ்ச கருத்துக்கள்.
ஆ மணந்து தருக்கல் தருக்கல் பஞ்ச தருக்கல்.
ஆமாம், கருக்கள் ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
ஆஹா எப்பா எங்கடா இந்த பாண்டிச்சேரியில் இருக்கிறவனும் திட்டு பாயில் இருக்கு.
யா
எம்மா நாள் எங்கெங்க போய் அலைஞ்சிருக்கண்டா.
சொல்லு, கூட பிறந்த மச்சான் சொல்லு மச்சான்.
கூட பிறந்த மச்சானா கரெக்டா நீ தான்டா கேட்குற முறகுறெல்லாம் கரெக்டாக வச்சு பாண்டிச்சேரி போய் ஆமா இந்த தவளை குத்துல போய் கல் கேட்டேன்.
என்ன நம்ம நம்ம பாண்டிச்சேரி நட்டு போறோம், நம்ம பாண்டிச்சேரி நட்டு.
பனங்கள் தான் இருக்கிறேன்னா இது வேணாண்டான்ட்டு அங்காண்ட போனேன்.
போனேன்.
தென்னங்கல் இருக்கிறேன்னா அந்தாண்ட போனா கூனிமேட்டுக்கு போனேன், பொன்னார்பாளையம் போனேன்.
ஆஹா கூனிமேடு.
அங்க ஈசங்கல் தான் இருக்கிறேங்கிறான்.
ஆஹா
ஆனா இந்த ஐவர் ராஜா கல்லு எங்க விற்குதுன்னு தெரியலடா.
அவர் கேளு கொடுப்பாரு, அவர் கேளு கொடுப்பாரு.
ஆ
இப்ப பாரு.
அண்ணா
நல்லா கேட்டு பாத்தியா கடையில?
வா விசாரிச்சேன்டா.
நல்லா கேட்டு பாத்தியா?
இந்த ஈசங்கல்லு பேச்சங்கல்லு தென்னங்கல்லு பனங்கல்லு இதா இருக்குங்கிறான்.
பணங்கள் இருக்குன்றான், ஈசங்கல் இருக்குன்றான், தென்னங்கல் இருக்குன்றான்.
ஆ ஆ ஆ
யார் தம்பி?
இந்த இவ ராஜாக்கள்.
அதுதான்
என்ன ஊர் தம்பி?
எனக்கு சூத்தாம்பட்ட பூரா பெருமை கட்டிட்டு சுத்துறான். என்ன பண்ணி தொழிலாம்.
ஏ பையா, அப்படி பாண்டுமகாராஜனுக்கும் குந்தி மாத்ரா தேவிக்கு வை ராஜாக்கள் பிறந்தோம்.
ஓ உங்களா உட்கால உள்ள உங்ககிட்ட வாங்குற கூலியும் போதும்,
கூலி.
உங்ககிட்ட வாங்குற கூலியும் போதும், வாங்குற உதவியும் போதும்டா போங்கடா.
அப்படி பிறந்தாங்க ராஜாக்கள்.
ஆ ஆ தெரியுங்களா?
அந்த ராஜாக்கள் என் ஆள் யார் தெரியுதா? வாடா சொல்லலாம்.
மிகுந்த
கேசவா, இங்க ரெண்டு நாட்டாமக்காரங்க வந்தாங்க மென்னாட்டிலேயே.
அப்படி போடுறா.
காட்டாம ஒருத்தர் ராயர் வந்திருக்காரான்னாங்க. என்ன வந்து தான் கேட்டாங்க.
ஆஹா,
அந்த எனக்கு போனோம் திட்டு பையங்க ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஷிஃப்ட்டு நேரத்தில் கழிச்சுட்டா வந்துடுவான்.
உனக்கு அது சரி, வந்துருவான்.
ஒரு ஒரு நாளைக்கு கொஞ்சம் நேரம் என்ன வந்தா எங்கள் தாலி அறுத்துருவான். நம்ப முடியாதுங்க என்ன.
எதுக்கு எதுக்கு நீ என்னடாவா?
நம்ப முடியாதா? ராயர் ஐயா, இன்னைக்கு கொலை தான் நடக்கும்.
ஓ
இவன் மாதிரி இவங்களுக்குள்ள வச்சுப்பாங்க பாருங்க.
ஐயா,
என்ன ஏங்க ஏங்க ஊரை போட்டு கொளறீங்க?
ஏய் மாமா, ஒன்னு தெரிஞ்சுக்க மாமா, இந்த ஊரு தாம்பலம் முதல் போன் எனக்கு போட்டு இந்த தேதி நீங்க வர முடியுமா முடியாதா கேட்டுட்டு தான் பார்க்க அதிகாசன் கொடுத்தாங்க.
என்ன அது? ஆ ஆ ஆ ஆ பாத்தியா? அப்படி இருக்கக்குள்ள சூரியன் இருக்குள்ளே நீ வந்து தொலை வாங்கிட்டு வேண்டாம். ஐயா எம்மா சண்டை பாதி கட்டிக்காரன் அங்கே ஆயிட்டேன் நான்.
உண்மைதான்.
ஆ
அப்படி இருக்க முடியாது.
ஆ
இந்த பாண்டவர் நடுவிருந்த என் அண்ணனாகப்பட்டவரோ தருமன், என் அண்ணன் வீமன்.
ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ
ஐயா, எங்க துணை இருக்க முடியாத தம்பி நகுல சகாதேவர்கள்.
உங்க பேரு என்னய்யா? அதை சொல்லாத அவங்க 4 பேர் பேரை சொல்ற. தருமா மீமா நகுலம் சகாதேவன்.
உண்மைதான்.
உன் பேரு?
என்ன கேக்குற?
ஆ
ஐயா, என்னோட ஐயா
போறா.
என்னங்க உங்களுடைய பேரு?
என்ன கேக்குற? பையா
ஓ தருமர், பீம, நகுலன் சகாதேவன்.
தருமர், பீம, சகாதேவன்.
உங்க பேரு?
எப்பயா மூத்தர் ஒண்ணு, தர்மர் ஒண்ணு.
ஆ ஆ
சொல்ல கணக்கு விட்டியா?
தருமர் ஒண்ணு, மூத்தவர் யாருங்க?
மூத்தர் ஒண்ணு. ஏய் அண்ணன் மூத்தர் ஒண்ணு,
பேருங்க
ஆ மூத்தவர் ஒண்ணு.
தர்மர் ஒண்ணு.
ஆ ரபா.
ரெண்டு ரெண்டு.
ஆ என்னன்னுப்பா ரெண்டு? என்னடா படிச்சிங்களா பள்ளிக்கூடத்துக்கு பின்னால குஞ்சுங்க.
நாங்க ஏது போனோம்?
ஏய் நல்லா கேட்டியா? மூத்தர் ஒண்ணு, தர்மர் ஒண்ணு,
ஆஹா மூத்தவர் ஒண்ணு, தருமர் ஒண்ணு.
பீம ஒண்ணு, நகுல சகாதேவன் 5 பேரு.
ஆ
போயாம்ல ஒண்ணு.
ஐயா எங்க ஆயா ஆம்பளைலாம் ரெண்டு பேருமே அவன்
என்ன இது?
ஏயா யோ, ஃபர்ஸ்ட் நீ அவர் பேர் கேட்கட்டும்.
தக்கிட்டு வாங்கிட்டு மூட்டான். ஆ எங்க அப்பா பேரு முசாம்பிடாச்சு மங்கத்தா.
உங்க அப்பா பேர் என்ன? உங்க அம்மா பேர் என்ன? மங்கத்தம்மா வந்து இங்கேட பங்கத்தம்மா ஆகுது போட்ட பங்கு பண்ணி கிடக்குறதுக்காக என்னடா?
உடிச்சி அடிய.
ஏ கணக்கு பள்ளியிடம் போனியா?
ஓ
பள்ளியிடம் போனியா?
என் படிப்பே தனி,
ஏ
ஆஹா
தனியா படிச்ச ஆளு நான் சும்மா.
5 பேரு பிறந்தோம்.
ஆமா
மூத்தர் ஒண்ணு, தர்மர் ஒண்ணு, வீம ஒண்ணு, நகுல சகாதேவன்.
5 சரியா விட்டுதா?
சரியா போச்சு.
பின்ன என்ன?
மூத்தவரை ஐயா கணக்கு சேர்க்கிற மூத்தவர் தான் தரும.
சரி.
தருமம் ஒண்ணு, வீமம் ஒண்ணு, நகுலம் சகாதேவன்.
ஓஹோ, அங்க வரியா?
உங்க ஆ உமாரியா கேக்குறேன்.
என்ன கேக்குறியா? என்ன ஐயா? நான் எது தூரப்பே?
என்னங்க உங்க பேரு?
நான் தான் ஒரு பேர் இருக்குது.
ஐயா பாண்டு மகாராஜன் பெற்ற புள்ளதான்.
உண்மைதான்.
நீங்க யாரு?
ஆனால் அழக 32 அழகு பொருந்திய.
ஆ ஆ உங்க பேரு?
ஏய் 11 நாமதேயம் படைத்த நான் தான் அர்ஜுனா.
அர்ஜுனா. அப்படி சொல்லுங்க. நேரா சோத்த கொண்டு வாயில வைக்கிறதுக்கு சுத்தி எடுத்துக்கின்னு வர.
ஏன்
டக்குன்னு நான் தான் இன்னாருக்கு போறேன்னா என் பேர் இதுன்னு பட்டு பட்டுன்னு சொல்லக்கூடாது.
உண்மைதான்.
ஆஹா உங்கள் பேரு அர்ஜுனன்.
அப்படி ஆனால் அழகர் அர்ஜுனன் எப்படி பிறந்தேன், எந்த வேலை பிறந்தேன் அப்படி உனக்கு தெரியாது.
ஆஹா ஆ ஆ ஆ
எங்குனி நீ மத்தம் சொல்ல எங்குனி நீ மத்தம் சொல்ல இல்லமாகிட்டு கூற பங்குனி நீ எந்த திங்கள் பயனுடா.
நம்பி பிறந்தவாறு பங்குனில் நாமதேவம் நடத்திட்டேன் பகுதியா பகுதியாய் எங்குன நிமித்தம் சொல்ல எருநில மயற்றி கூற பங்குனி நிறந்த திங்கள் யாதவன் பகழு நாளில்.
ஆஹா. ஆ. திங்கள் ஆஹா.
என்னன்னு கேட்டா ஆவணி மாதம் திங்கட்கிழமை 29ஆம் தேதி உண்மைதான் நட்சத்திரத்திலே பிறந்த ஐயா நான் தான் அர்ச்சுனன்.
ஆ. ஆ. ஆஹா. தேதி ஆ. ஆஹா. ஆ.
எந்த வயதில் பிறந்தன்னா பகவானா இருக்கும் என்பவன் நாராயணன் 5 வயதில் பாடசாலை சென்ற போது அந்த வயதில் பிறந்தவன் நான்.
நீங்க தானா? ஆ. ஆ. ஆஹா. யாப்பா, கரெக்டா எழுதியிருக்காங்கய்யா உனக்கு சோசியம்.
ஏன்
நாலு தேதி நட்சத்திரம் எல்லாத்தையும் கரெக்டா போகட்டும்.
உண்மைதான். அப்படி பிறந்தேன், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
பிறந்து ஆ இவரும் நடந்துக்கிட்டு தான் கேட்டுங்க இருந்தாரு. ஞாயிறு வள்ளியா, ஞாயிறு வள்ளியா, ஞாயிறு வள்ளி.
ஞாயிறு திங்கள் இல்ல, ராயர்.
ராயரா? இல்ல ஞாயிறு ஞாயிறு என்ன?
ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு போயிடுது.
ஆ.
இருக்கட்டும்.
ஆ.
அப்படி ராஜாக்கள் பிறந்தோம்.
ஆஹா.
துரியோதனாலே 100 பேர்கள் அப்படி இருந்து 105 பேர்கள் விளையாடுவதும் ஓடுவதும் விளையாடத்தான் இருந்தோம்.
ஆ. ஆஹா.
பார்த்தான் துரியோதனன், எங்களை கொல்ல வேண்டுமே தானே பல சூழ்ச்சியெல்லாம் செய்து பார்த்தான்.
ஆ. ஆஹா. ஆ.
ஆமாம், ஒன்னும் உடலிலே விஷத்தை கலந்தான், படுக்கையிலே பாம்பு எடுத்தான், குளத்திலே குருவசி நாட்டினான்.
ஆ. ஆஹா. ஆ. ஆ.
ஆமாம், காசிக்கு போகும் வழியிலே வானவர எண்ணெயிலே அரைக்கும் ஆலையை அமைத்து எங்களை குடிபோற செய்து தீடச் செய்தான்.
ஆஹா. ஆ. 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 புரோசன் விட்டு ஆடாடாடாடாடா, எம்மா வேலையா செய்திருக்கான் வாழறதுக்கா.
ஆமாம்பா. அப்படி என் மாமன் அருணாலே அனைத்தும் தப்பி முன்னூத்தி மங்கலம் சார்ந்தோம்.
ஆ. ஆ. ஆஹா. சரிதாங்க.
அப்படி பிராமண ஓத்தோடு முன்னூத்தி மங்கலத்தில் இருந்த காலத்தே பாஞ்சால தேசத்தை ஆண்டு வரும்படியான பாஞ்சால மன்னன் மகளாயிருக்கும்படியான திரௌபதிக்கு திருமணம் செய்ய வேண்டும் அப்படி என்று எண்ணி இச்சா சுயவரம் ஏற்படுத்தினான்.
ஆ. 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 ஆஹா. ஆ. ஆஹா. பாஞ்சால தேசத்துல.
ஆமாம், அப்படி ஏற்படுத்தின உடனே பிராமண ஓத்தோடு சென்றோம்.
ஆஹா. ஆ. ஆஹா.
அப்படி சென்ற உடனே யாரால வெல்ல வளைத்து பார்த்தார்கள், வளையாத வெல்ல வளைக்க முடியவில்லை.
ஆ. ஆ. ஆஹா.
வா, நீச்ச குலத்தான் தவிர யாரு வேணாலும் வளைக்கலாமான்னு கேட்டான்.
ஆ. ஆ.
அப்படி வளைக்காமல் நினைத்த உடனே பார்த்தேன், நான் சென்றேன், வளையாத வில்லை வளைத்தேன், யாகத்தை கைப்பிடித்தேன்.
ஆ. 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 ஏய், அடே அப்பா.
ஆமா, எங்க மனைவி யாரு?
ஆ. ஆ.
அந்த தூண்டாமணி விளக்கம். அந்த தூண்டாமணி விளக்கம், அந்த அந்த கோப தனக்கு அப்படி அழியாக இருக்கும்படியான அந்த யாகஜனை கைப்பிடித்து இல்லறம் சார்ந்தோம்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ
என் தாய் இடத்திலே அம்மா தண்ணி ஒண்ணு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம். உடனே பார்த்தா என் தாயாகப்பட்ட குந்தாதேவி உள்ள இருந்தபடியே, ஏய் கனிதானே 5 பேரும் பங்கிட்டுக் கொள்ளுங்கள்
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அப்படி தெரிவித்தார்கள்.
ஆ ஆ
அடடா, கன்னி என்று சொன்னது தாய் கன்னி கனி என்று நினைத்து விட்டார்.
ஆஹா நினைத்து ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அப்படி நினைத்து ஓடி வந்து தாய் பார்த்தது. அடடா, நாம் தவறு செய்து விட்டோமே அப்படி எண்ணினார்கள். அம்மா, மாதா வாக்கு வேத வாக்கு, தாய் வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது.
ஆமா. ஆ தடுத்த வார்த்தை இருக்கக்கூடாது.
நீங்க தெரிவித்த பிரகாரம் இந்த கண்ணியை நாங்கள் 5 பேரும் பங்கிட்டுக் கொள்கிறோம் அப்படி என்று வருடத்துக்கு ஒரு முறை,
பிரகாரம் ஆஹா ஆ ஆ ஆஹா ஒருத்தருக்கு.
ஆமாம் அப்படி என்று நியமித்திருந்த காலத்தை இந்த சூட்சியம் அறிந்து திரும்பும் துரியோதனன் காட்டகம் நாடு தருவாத்தானே வரவழைத்தான்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா
வரவழைத்து ஒரு ஈச்சங்காட்டை காட்டினான்.
பாரியா, அப்பயும் ஒரு ஊரை பக்கம் விடல.
கிடையாது.
ஆ
அப்படி ஈச்சங்காட்டை காட்டுற உடனே அந்த காண்டோர் வனத்தை எரித்து அதற்கு காண்டோர் இந்திரவஸ்திரத்தானை மாற்றி
ஆஹா ஆ ஆஹா ஆ
அதற்கு அருமையான மாலையை ஒண்ணு கட்டினோம்.
ஆஹா ஆ ஆ
கட்டின உடனே நாரதர் ஓடி வந்தார். தந்தை பாண்டுமாராசன் சொர்க்க சேர வேண்டும், ராஜயோகம் செய்ய வேண்டும் அப்படி தெரிவித்தார்.
ஆ ஆஹா ஆ ஆ
அதன் பிரகாரம் அந்த அரண்மனையில் ராஜயோகம் செய்ய வேண்டும் அப்படி என்று 55 தேசத்துக்கு நிருபம் அனுப்பினோம்.
ஆஹா ஆஹா ஆ ஆ
அனைவரும் வந்தார்கள். துரியோதனும் வந்தான்.
அங்க ஆஹா
வந்தான், பங்குபட்டு போனான்.
ஆ ஆ ஆ ஆ
போன உடனே பார்த்தான், அடடா, அவனோ ஒரு காட்டிலே பிறந்தவர்கள், காட்டிலே இருந்தவர்கள், அவனோ ஒரு ராஜயோகம் செய்து விட்டான், நாம் ஏதாவது யாகம் செய்ய வேண்டும் அப்படி என்று சகுனிமாமன் யோசனை கொண்டு அவன் மகன் லக்னகுமாருக்கு பூணூல் கல்யாணம் வரவழைத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாரியா,
இங்க இருந்து போய் பூனூர்ல கல்யாணம் வச்சுறானுங்க.
தந்திரமா தந்திரமா அதுவும்.
ஆ பூனூர் இல்லையா?
ஆ பூனூர்ல வச்சு மங்களம்பேட்டை போய் தாலி கட்டினாங்க.
பூணூல் கல்யாணம்
ஓ அத்தா
எல்லாம் ரெண்டு பேருக்குமே சாணிப்பூருக்கு தெரியாதவங்க தான்டா நீ.
அப்படி வரவழைத்து சூது முனையிலே சூது சொக்கட்ட நாடி நாடு நகரம் அனைத்தும் அறுத்து கொண்டு ஐயா எல்லாத்தையும் தோத்தோம்.
ஆ ஆ ஆஹா ஆ ஓ சூது முனையில.
ஆமா, சூதாட்டத்தை அனைத்தும் தோத்து 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அக்காத வாசம் கழித்து வந்தால் நாடு தருவேன் அப்படி என்று கலாரியவைத்தான் துரியோதனன்.
ஆஹா ஆ வனவாசம், ஆ ஆ துரியோதனன் கால ஓடி.
உண்மைதான்.
ஆஹா அந்த வார்த்தையை கேட்டு ஆ ஆ ஆஹா ஆ
அப்படி நியமித்த உடனே அதற்கு உட்பட்டு ஐவர் ராஜாக்களும் காடூரே வேண்டுமே என்று நாங்களோ காடூரே சென்றோம்.
ஆஹா
முதல் வனமாகப்பட்டது காமியவனம்.
ஆஹா
அப்படி காமியவனத்தில் சென்றவுடனே எங்க பாட்டா இருக்கும்படிய வியாசப்ப தோற்றமானார்.
ஆ ஆஹா, நீங்க போய் காட்டுல அடி வைக்கவும் அவர் வரவும்
உண்மைதான். தாத்தா வந்து விட்டார் என்று தகுந்த மரியாதை செய்து அண்ணன் வரவேற்பு செய்தார்.
ஆஹா.
செய்த உடனே அப்பா தர்மநந்தனா, நீங்களோ துரியோதன சூதனாலே நீங்க காட்டகம் வந்து விட்டீர்கள், இதோட போவது கிடையாது.
ஆ ஆ ஆ வந்துட்டீங்க. ஆ
பிற்காலத்திலே உங்களுக்கு போர் நடக்கின்ற போது போர் நடக்க போது சண்டை உண்டு.
ஓஹோ, சண்டை வர. ஆஹா.
உண்மைதான், அதுல மாற்றம் என்பது கிடையாது.
ஆ இல்ல.
அதனாலே வேண்டி நீங்க ஐவரிலே ஒருவராகத்தானே சென்று கைலாய பரமனை தோத்திரம் செய்து பாசுபதத்திரம் வாங்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆஹா.
அந்த அவதாரத்தை கொண்டு அந்த எதிரியை வெல்ல வேண்டும் அப்படி என்று யோசனை செய்தார்.
ஆ ஆஹா. ஆ ஆ ஆ ஆஹா.
பார்த்தார் தர்மனாகப்பட்டவர் அண்ணா, யார் அனுப்புறது, யார்கிட்ட சொல்றது தகத்தார்.
ஆ ஆஹா.
உடனே பார்த்தேன், அண்ணா யாதொன்றுக்கும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கின்றேன் அப்படி என்று தெரிவித்து ஆடு அவனெல்லாம் அவற்றிக் கொண்டு சன்னியாசி வேடம் கொண்டு நானோ கைலாயம் சென்றேன்.
ஆ ஆ வாணா, நான் போய் வரேன். ஆஹா. ஆ ஆ ஆஹா. நேரடியா பாஸ்பாதக்கான பெருநமை.
உண்மைதான், பெற வேண்டுமே என்று கைலாயம் சென்றேன்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அப்படி சென்று பூச நாட்டி தவ இருந்த காலத்திலே அண்ணனா பார்த்தான். ஏய், துரியோதன சூரிய முதற் கொண்டு இவன் தவத்திலே வென்று விடுவான், கைலாய பரமனத்திலே பாதுகாத்திரம் வாங்கி விடுவான் அப்படி என்று சூழாத்தானே முகாசூரனை வந்து வன்னியரூபத்துக்கு அனுப்பினான்.
ஆ வாங்கிடுவான். ஆ ஆ ஆஹா.
ஆமா, தவத்தை கெடுக்க வேண்டுமே என்று.
என்ன பண்ணுவோம்? ஆஹா.
அப்படி தவத்தை கெடுக்க வந்த முகாசூரனை பார்த்தார்.
ஆ ஆ ஆஹா.
பரமா கடவுளை பார்த்தவர், டாய் இருக்கும்படியான பக்தனை தவத்தை கெடுக்க வருகின்றான் முக்காசுரன், அப்படி அவன் சிரத்தை அழிக்க வேண்டும் அப்படி என்று வேடர் ரூபத்தான ரெண்டு பேர் வராங்க, பார்வதியும் பரமேஸ்வரன்.
ஆ ஆ ஆஹா. ஆ ஓஹோ. ஆஹா.
உண்மைதான், உண்மைதான்.
வேடூரா வராங்க. ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
வேடூர வந்தவுடனே இவன் நோண்டித பார்த்து வானத்தை எய்தார். பந்தயப்பட்டு கீழே விழுந்து விட்டது. அர்ச்சுனா அபயம் என்று விழுந்தது.
அவங்க போட்ட பானத்தால அர்ஜுனா அபயம்.
ஆமாம், அர்ச்சுனா அபயம் அப்படி விழுந்தது.
ஆ ஆஹா.
வானவிட்ட உடனே வேடர் வந்தவுடனே வண்டியெடுக்க சென்றார்கள்.
ஆ ஆ ஆஹா.
முடியாது என்று மறுத்தேன்.
அது சரி, அது சரி.
ஆமாம், அப்படி முடியாது என்று மறுத்த உடனே அந்த வேடவருக்கும் எனக்கும் வாக்குவாதம் அதிகமுத்தி சண்டையாத்தான் வந்துவிட்டது.
ஆ ஆ ஆ ஆஹா.
எதிர்வோ சண்டையாத்தான் செய்தோம், முடியவில்லை.
ஆ ஐயோ,
அடித்தார், அந்தரத்தில் வீசி எறிந்தார்.
ஒன்னா.
ஆமாம், எறிந்த உடனே உமா பார்வதியா பாட்டது, நம் பிள்ளையை எப்படி சிறுவத்தான செய்கின்றாய், நம்ம பிள்ளையாச்சே அப்படி பார்த்தார்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியேத்தான் தடகத்தவன் செய்து என்னை தாங்கிறாய் என் தாயாகப்பட்ட பரம.
ஆஹா. ஆஹா. பரமேஸ்வரி.
ஆமாம், தாங்கினார்.
ஆ ஆ ஆ
உடனே நம்நாத்தானே என் குருவா இருக்கும்படியான பரமக்கடலில் வந்து விட்டார் அப்படி என்று பாதத்தில் விழுந்தேன்.
ஆ ஆஹா.
வேண்டின வரத்தை கேட்டேன், வரத்தையும் கொடுத்தால் பாதத்தின் பெற்றேன்.
ஆ ஆ ஆஹா. ஓ, அது சரி.
பெற்று உடனே அப்படி இருக்கின்ற வருகின்ற நேரத்திலே தேவலோகத்தை ஆண்டு வரும்படியான என் தந்தையாப்பட்ட இந்திரன் தூரத்தான் அனுப்பி உன் தந்தையை அழைத்தார் என்று தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. மாதலி.
இங்க நான் வாங்கவும் அங்க மாதிரி வந்து என்னை அழைக்கவும் கரெக்டாக இருந்தது.
ஆ ஆ ஆஹா.
உடனே அழைத்த உடனே என் தந்தை இந்திரனிடத்திலே சென்றேன்.
ஆ ஆ ஆஹா.
என்னப்பா என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆஹா.
எப்பா, இங்க இருக்கும்படியான அசுரர்கள் அதவதை செய்கின்றார்கள், இவர் அழிக்க வேண்டும் அப்படி என்று தெரிவித்தார் என் தந்தை இந்திரன். எப்பா.
ஓஹோ, இந்த 9.5 கோடி நிவாத.